ஓம் டைரக்டர் நான் தான்.
தெரியும், இந்த சினிமாவோட ஆக்டர் நான் தான். சாரி, சினிமாவோட hero
Oh. <laughs> Thank you so much, sir. Thank you. So, off on to you guys for questions.
Sir Shivarajkumar sir, Shivarajkumar Karthi, ஒரு நிமிஷம் கார்த்தி.
Sir director sir, sir director sir,
சிவராஜ்குமார் சார், சென்னைக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமான மனநிலையில் இருக்கீங்க. மெரினா பீச்சை பற்றி சொன்னீங்க, அருமையாக பாட்டு பாடினீங்க. அதனால ஒரு சந்தோஷமான செய்தி கேட்குறோம். ஜெயிலர் 2ல நீங்கள் இருக்கீங்களா? ஏன்னா முதல் பாட்டிலே உங்கள் ஓப்பனிங் இதெல்லாம் அவ்வளோ ரசித்தோம், அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. அதை பற்றி சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்
இருக்கேன். அந்த
சார். அப்புறம் இன்னொன்று, உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வரும்போது ரஜினி சார் பேசினாங்களா? ஏன்னா ராஜ்குமார் சார் காலத்துலேருந்தே உங்கள் ஃபேமிலியும் அவங்களும் ரொம்ப அன்பு. எப்படி பேசினாங்க, என்ன என்கரேஜ், என்ன சொன்னாங்க?
இல்லை, பேசுறதோட I think he not wanted, because அவருக்கு என்ன அந்த மாதிரி இதில் பார்க்க முடியாது. எப்பயும் சொல்லுவார், உங்களை பார்க்கும்போதெல்லாம் ஆக்டிவ் தான் அனுப்புகிறோம். I think அதுக்காக தான் அவர் பேச முடியலன்னு நினைக்கிறேன். Because he would have become more emotional, because அவர் என்ன ரொம்ப சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்காரு. அதனால் I think ஏன்னா நான் அவர் பேசும்போது நான் அழுதுட்டு இருப்பேன் நினைக்கிறேன் கண்டிப்பாக. அதெல்லாம் பேசலையே. But Kamal Haasan sir, when I was in Miami, he called me up. After the surgery was over, he called me up, and that was really touching, because my favorite hero calling in US. Now, I was like, எனக்கு தெரியாது நீங்கள் வந்திருக்கீங்கன்னு, but somebody told that you are this one and இந்த மாதிரி எல்லாம் சரியா, no problems. Now I'm cancer free, I'm very happy now. And he said, you know how I am now, hearing this news, I'm really very overwhelmed and tears are there in my eyes and சொன்னார். I can never forget that word. That will be always lingering in my ears and will be always in my heart.
sir Shivaraj sir, அதனால தான் ரஜினி சார் உங்கள் ஃபேமிலி மேலே அவ்வளோ அஃபெக்ஷன் ஆனார். நீங்கள் இப்படி ஓப்பனாக மேடையில் எனக்கு அமிதாப்பையும் கமலையும் தான் பிடிக்கும் அப்படின்றீங்க. எங்களுக்கெல்லாம் பிடிச்ச ரஜினியை நீங்கள் சொல்லல.
Rajini sir பிடிக்கிறது வேற மாதிரி. As an because I should be very, very truthful, because Rajini sir acting very, very style. But எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷனாக சொல்லும்போது கமல்ஹாசன் அண்ட் அமிதாப் பச்சன் தான். எங்கள் அப்பாவை நான் சொல்லிருக்கலாம், ஏன்னா is my father, is there in me. But when I say Amitabh Bachchan and Kamal Haasan போது நீங்கள் புரிஞ்சுக்கணும், because எனக்கு ஆட்டிடியூட் பிடிச்சது. அமிதாப் பச்சன் ஆட்டிடியூட் பிடிச்சது. கமல்ஹாசன்னா அழகன். ஒரு நான் பொண்ணாக இருந்து நிஜமாக கல்யாணம் பண்ணிருப்பேன். நானே சர்டிஃபிகேட் தூக்கி போயிட்டுருப்பேன். நான் எங்கள் பேர் I said in many stages, sir, நான் பொண்ணாக பிறந்திருந்தா கண்டிப்பாக உங்களை எப்பயோ ரைட் பண்ணிட்டுருப்பேன். ஒன்ஸ் ஏன்னா இங்கே வீட்டுக்கு வரும்போது அவரை பார்த்துட்டே இருந்தேன். அப்பா கேட்டார், யார்? என் பையன் தான். வாங்க, ஒரு தடவை உங்களை கட்டி பிடிக்கலமான்னு கேட்டேன். கட்டி பிடிக்காம he hug me. 3 days நான் குளிக்கவே இல்லை. Because I wanted his aura on me, I wanted his smell on me. அந்த மாதிரி ரசிக்கிறேன் நான். First day first show I used to go. We used to call up from the house saying Rajkumar ஃபேமிலிக்கு 10 டிக்கெட் வேணுங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஷோ பார்ப்பேன். ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும், திருப்பி பார்க்கவே முடியாது அந்த படம். ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்து தான் ஆகணும். I was just like a fan boy for him.
சார், அதே மாதிரி இந்த படம் ஆக்சுவலாக இந்த கன்னடம் தெலுங்கு படங்கள்லாம் வந்து ப்ரொமோஷன் வரீங்க, ப்ரெஷ் ஷோ போடுறதே இல்லை எங்களுக்கு. இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் பண்ணுறீங்க, பேன் இந்தியா, இது இந்தியன் மூவின்றீங்க. ரெண்டாவது நம்ம மதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கும் போல் இருக்குது. இந்த படமாவது ப்ரெஷ் ஷோ போடுங்க
இந்த தடவை கண்டிப்பாக வரோங்க, அந்த ஷோக்கே வரோம் நாங்கள்.
கண்டிப்பாக. Thank you sir.
Thank you.
Sir director sir, அப்புறம் ஒரே ஒரு விஷயம் உங்கள்கிட்ட. இந்த படத்தில் வந்து எல்லாரும் உயிரோடு இருக்கிறப்ப கொண்டாடு.